ஹலோ மக்களே, Nellai Kitchen உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிற டிஷ்ஷு பேர் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு. அது வந்து சர்க்கரை பொங்கல். ரொம்ப நாளாக என் பேத்தி கேட்டுகிட்டு இருந்தா, இன்றைக்கி தான் எனக்கு டைம் கிடச்சிருக்கு. இது வந்து இதுக்கு தேவையான பொருள் பார்த்துருவோம். இது வந்து 100 கிராம் பிடிக்கிற உலக்கு. இதுக்கு வந்து இந்த பச்சரிசி, பொங்கலுக்கு செய்வோம் இல்லையா, அந்த பச்சரிசி வந்து இந்த 100 கிராம் உலக்கில் 1.5 உலக்கு, அதாவது 150 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இந்த கடலைப்பருப்பு இதில் ஒரு 3/4 உலக்கு எடுத்து வச்சுருக்கேன், அதாவது 75 கிராம். இது வந்து இதில் பாதி 50 கிராம் பாசி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். என்ன செய்யணும்னு அப்புறம் சொல்கிறேன். தேவையான பொருளை மட்டும் இப்போ பார்த்துக்காங்க. வெல்லம் வந்து ஒரு 300 கிராம் வெல்லம் இருக்குது. நான் இதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் போடணும், பார்த்துக்கிடுவோம். அப்புறம் வந்து இந்த முந்திரி பருப்பு தாளிக்கிறதுக்கு முந்திரி பருப்பும் ரைசின்ஸும் கிஸ்மிஸும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அதுக்கு போடுற ஏலக்காய் பொடி. இது கூட வந்து கொஞ்சம் தேங்காய் பூ, ஒரு அரை மூடி தேங்காயை திருகி பால் எடுத்து அதில் ஊற்றணும். எப்படி செய்யணுங்கிறத இப்போ பார்ப்போம். முதல்ல கேஸ் ஆன் பண்ணிக்கிடுவோம். ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வைக்கிறேன். எதுக்காகனா இந்த பாசி பருப்பை நல்லா மணம் வர வரைக்கும் வறுக்கணும். வறுத்து அரிசியோடு போட்டு நல்லா கழுவி அது குக்கரில் வேக வைப்போம். இது நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கிடுவோம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை இந்த அரிசி பச்சரிசி எடுத்து வச்சோம்ல, அது கூட இந்த கடலைப்பருப்பு ஒரு அரை உலக்கு கடலைப்பருப்பு இருக்குல்ல, அதையும் போட்டு நல்லா கழுவிட்டு 1க்கு 4 தண்ணி வைக்கணும். ஒரு உலக்கு, இந்த உலக்குக்கு ஒரு உலக்குக்கு 4 உலக்கு தண்ணி வச்சாதான் நல்லா குழைய வேக வைக்கணும். சரியா? இப்போ இதை நல்லா கழுவிட்டு இந்த தண்ணியை அளந்து 4 உலக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு உலக்குக்கு 4 உலக்கு தண்ணி வீதம் 1.5 உலக்கு அரிசியும் இந்த கடலைப்பருப்புக்கும் தேவையான தண்ணியை கரெக்டாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நல்லா கழுவிட்டு போடுவோம். இப்போ வந்து தண்ணி நல்லா சுட்டுருச்சு. இந்த கடலைப்பருப்பையும் அரிசியும் நல்லா கழுவி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இந்த குக்கரில் போட்டுருவோம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 நிமிஷம் இருக்கணும். 10 மினிட்ஸ் வச்சாலும் போதும். 10 நிமிஷம் நல்லா குழையணும். அந்த அரிசி தெரியக்கூடாது, இல்லைன்னா அது சோறு மாதிரி போயிடும். அதனால் ஒரு 10 நிமிஷம் கண்டிப்பாக விசில் வந்து நான் சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வைப்பேன். ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கிடுவோம்.
இது கூட வேறு எதுவுமே போட வேண்டாம். இதை வந்து மூடி வச்சுருவோம். அப்புறமா பார்ப்போம். விசில் ஒரு விசில் வரட்டும். வந்த உடனே அப்புறம் 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். ரெடியா?
1, 2, 3, go.
Burner on பண்ணிக்கிறேன். எதுக்காகனா ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். சின்ன டம்ளருக்கு, இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். எதுக்குன்னா இந்த வெல்லத்தை நம்ம பாகு எடுக்க போகிறோம். சரிங்களா? பாகா இல்லை, அது கரைக்கணும். நல்லா கரைஞ்சி நல்லா குறையா தான் தண்ணி விடணும், நிறையா வைக்கக்கூடாது. இந்த அவ்வளோ வெல்லத்தை அது நல்லா கரைஞ்சி கொஞ்சம் நல்லா கெட்டியாக வரணும். அப்போ தான் பொங்கல், இந்த சர்க்கரை பொங்கலுக்கு அதை சேர்க்கும் போது சரியாக வரும். சரி, அதை நல்லா கொதிக்கட்டும், நல்லா கரைஞ்சி வரட்டும். அப்புறம் வடிகட்டி இது இன்னொரு 10 நிமிஷம் வெந்த அப்புறமா நம்ம அதை ஆட் பண்ணி வேறு என்னென்ன தாளித்து விடணுமோ விட்டுக்கிடலாம். இதுக்கிடையில் இந்த பாசிப்பருப்பை வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் பதமாக வேக வச்சு வச்சுக்கணும். கடலைப்பருப்பும் அரிசியும் மட்டும் நல்லா வேகணும் குக்கரில். பாசிப்பருப்பு கரெக்டான அளவில் அதை வேக வச்சு கடைசியாக இதோட ஆட் பண்ணணும். அப்புறம் பார்ப்போம், இது வேகட்டும். இப்போ வந்து 10 நிமிஷம் வச்சுருக்கேன், ரிலீஸ் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கடலைப்பருப்பு இப்படி தெரியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கூட இந்த பாசிப்பருப்பை அளவாக வேக வச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுருவோம். வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து வெளியே தனியாக குக்கரில் போடாமல், ஏன்னா அது வந்து கொஞ்சம் வாயில் கடிபட்டால் நல்லாயிருக்கும், அதனால் அப்படி வச்சுருக்கேன். அதையும் போட்டுருவோம். இப்போ வந்து இன்னும் 2 வேலை இருக்குது. ஒன்று வந்து இந்த பாகை வடிகட்டி அதில் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு தேங்காய் பால் எடுத்து கொஞ்சமாக ஊற்றணும். இந்த ஊற்றுறேன், கலக்கிடுவோம். 10 நிமிஷம் வச்சு கூட பாருங்கள், இப்படி இருக்குது. இன்னும் கொஞ்சம் அந்த சூட்டில் நல்லா மேஷ் ஆகும். கலக்கி விட்டுருவோம். இது வந்து ஒரு 6 பேர் நல்லா சாப்பிடலாம், அந்த அளவுக்கு வச்சுருக்கேன். இனிப்பு வந்து நான் என்னுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு 300 போட்டிருக்கேன். 300 கிராம் வெல்லம். உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா தித்திப்பாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிடலாம். இல்லை இவ்வளோ வேண்டான்னா கொஞ்சம் குறைச்சிக்கிடலாம். இது இருக்கட்டும். இனிமேல் கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு 2 நிமிஷம் கிண்டி விட்டுக்கிடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அப்புறம் நான் அந்த தேங்காய் பாலை எடுத்து ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து வெல்லமெல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுருந்தேன். இந்த தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன்.
அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் நெய் மட்டும் போட்டுக்கிடுவோம். அப்புறமா தாளிக்கும் போதும் நெய் போடுவோம்ல. இது அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நெய் ஏலக்காயில் உள்ள தோல். சரி, இப்போ தாளிச்சிருவோம். தாளிப்பு கரண்டி ஒன்று வச்சுருக்கேன். நெய் விட்டாச்சு. இது கூடயே இந்த ரைசின்ஸையும் போட்டுருவோம். இந்த ரைசின்ஸ்லாம் நல்லா உப்பி வரணும். இதுவும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகணும். முந்திரி பருப்பு கொஞ்சம் ப்ரௌனிஷாக வரணும். அந்த பிறகு இதில் போட்டு அவ்வளோதான், இந்த ரெசிபி முடியுது. இதை வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் செய்யுங்க. நான் இந்த மெத்தடில் தான் செய்வேன். சில பேர் வேறு மாதிரி செய்வாங்க. ஆனால் இது மாதிரி செஞ்சு பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு வீக்கெண்டில் குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா பெரியவங்களும் இதை பிரியமாக சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டிலலாம் படபடன்னு காலி ஆயிரும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது கொஞ்சம் நேரம் வச்சிட்டோம்னா நல்லா கெட்டி கெட்டி போட்டுரும். இந்த இப்படி இருக்கு இல்லையா, இப்படி இருக்குது, கொஞ்சம் நேரத்தில் கட்டி ஆயிரும்.
இது பாதி முந்திரி பருப்பு உடச்ச பருப்புனா சீக்கிரமாக வறுபடும். இந்த வறுபட்டுருச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே வறுத்தோம்னா வறுத்தா கறியிரும். சரி, ஆஃப் பண்ணிடுறேன். இதில் கொட்டிடும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒரு கலக்கு கலக்கி விட்டோம்னா முடிஞ்சிடும். வாசம் அப்படியே இருக்குது. நெய்யெல்லாம் கொஞ்சம் உண்டுன்னு விடணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த சர்க்கரை பொங்கல் நிறைவாயிருச்சு. நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சர்க்கரை பொங்கலில் உங்கள் வீட்டில் செஞ்சு குடும்பமாக உட்காந்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye.